மகிழ்ச்சியான காலை வணக்கம். நான் பாபு, வேலூர்லேருந்து பேசுகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப பொறுமையாக எந்த அளவுக்கு வந்து இந்த சிஸ்டத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து ஒரு எட்டு மணிக்கு வந்து சைட் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து எட்டு மணிக்கு வந்து கரெக்டாக எல்லாருமே வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு eight thirty nine o'clock அந்த மாதிரி இது பண்ணுங்க. யாருமே வந்துட்டு அவசரப்படாதீங்க. ஒன் மினிட். இப்போ வந்துட்டு டாப் லீடர்ஸே உள்ளே வர முடியல. கரெக்டாக அந்த டைமில் ஹண்ட்ரட் பீப்புள் உள்ளே வரும்போது யாருமே வர முடியல. One minute. Suresh sir post கொடுத்துருக்கேன். Aruppukottai Sureshkumar sir, good morning. என்னோட வாய்ஸ் கேட்குதுங்களா? கோஸ்ட்ல இருக்கவங்க.
சார் நல்லா கேக்குது sir. Good morning sir.
Ah okay sir,
கேக்குது சார்.
கேக்குது.
morning. Okay sir, thank you thank you. One minute sir, one minute sir. Okay, thank you. இப்போ வந்துட்டு நம்மளுடைய அப்டேட் என்ன அப்படின்னா, ஸோ இப்போ நேற்றுக்கு சங்கர் சார் வந்துட்டு சொ சொல்லியிருந்தாரு, இந்த ட்ரைனிங்கில் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஏ டு Z வந்து உங்களுக்கு சொல்லியாச்சு. ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு இந்த பாஸ்வேர்டு வந்து யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்க எல்லாருக்குமே வந்து நேற்று நைட்டு வந்து எஸ்எம்எஸ்ல வந்து அனுப்பியிருக்கு. ஸோ அதை பாருங்க. அதை மீறி வந்து யாருக்காவது பாஸ்வேர்டு வந்து வரல அப்படின்னா இப்போ நீங்கள் சொல்லுங்க. ஸோ இமிடியேட்டாக அதை வந்து நம்ம வந்து ஷார்ட் அவுட் பண்ணிடுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு அவங்க அந்த பாஸ்வேர்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க உள்ள போயிட்டு அவங்க யாருக்கு சேவ் சென்ட் பண்ண முடியும், அப்ரூவ்டு வாங்க முடியும். அந்த பாஸ்வேர்டு இருக்கிறவங்க கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அறுபதுல இருந்து எழுபது பேர் இருக்காங்க.
பண்ணுங்க. Eight thirty or eight o'clock நீங்க வந்து யாருக்கு சென்ட் பண்ணணுமோ அதை சென்ட் பண்ணிட்டு இமிடியட்டா அப்ரூவ்டில் நீங்க மூவ் பண்ணும்போது அப்பதான் நம்ம நியூ என்ட்ரி கரெக்டா இருக்கும். நீங்க பாஸ்வேர்ட் இல்லாதவங்க பாஸ்வேர்ட் வந்த உடனே உங்க இதுல போயிட்டு நீங்க உள்ள என்ட்ரி ஆயிட்டு ஃபர்ஸ்ட் அதை யாருக்கு சென்ட் பண்ணணுமோ அவருக்கு கால் பண்ணிட்டு இமிடியட்டா நீங்க வந்து அதை வந்து சென்ட் பண்ணுங்க. இமிடியட்டா நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேங்க் அப்டேட் பண்ணிடுங்க. பாஸ்வேர்டு கிடைச்சி உள்ள போன உடனே ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிட்டு அடுத்த ப்ராசஸ் வந்து நீங்க வந்து சென்ட் பண்றதுல இருக்கணும், அவர்கிட்ட அப்ரூவ்டு வாங்குறதுல இருக்கணும். இந்த சிஸ்டமே வந்து அப்ரூவ்டு பண்ணா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு ஒருத்தர் வந்து சீட்டிங் ஆவார், நெக்ஸ்ட் மேல வந்து சீட்டிங் ஆவார். பட் இதுல வந்து அப்ரூவ்டு ரொம்ப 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 முக்கியம். அப்ப இந்த பாஸ்வேர்டு இல்லாதவங்க, மிஸ் ஆனவங்க, இந்த பாஸ்வேர்டு இருந்தா மட்டும்தான், நீங்க மூவ் ஆனா மட்டும்தான் மேல இருக்கிறவங்களுக்கு இப்ப யாரெல்லாம் வந்து எனக்கு வந்து ஆஹ் எனக்கு பேமெண்ட்டே வரல பேமெண்ட்டே வரலன்னு சொல்றவங்களுக்கு அப்பதான் அவங்களுக்கு வந்து மூவ் ஆகும். அப்போ அப்பதான் வந்து நியூ என்ட்ரி உள்ள வர வரதான் இது எல்லாமே சரியாகும். அப்ப நாம இந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்ல கொஞ்சம் பொறுமையா கரெக்டா நம்ம பண்ணியே ஆகணும், வேற வழியே இல்லை. என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய லீடர் மிஸ் ஆயிடுறாரு, நாலு லீடர் மிஸ் ஆயிட்டாங்க, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. பட் யாரும் எதுவுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. நானே நிறைய பேருக்கு நான் வந்து ஐடியா போட முடியல. நிறைய பேர் இதுக்குள்ளவே அவங்களுக்கே தெரியும், அவங்களே மிஸ் ஆயிருக்காங்க. பாபு சார் நான் வந்து வேற டீம்ல ஜாயின் பண்ணிட்டேன், நோ ப்ராப்ளம், அது வந்து பிரச்சனையே கிடையாது. பட் ஆனால் இது யாருமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம நீங்க வந்து இதுக்குள்ள மூவ் ஆகாதீங்க. இந்த சிஸ்டம் வந்து கோடிங் சிஸ்டம், இது நாம தான் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா யாருக்கும் பாதிப்பு இல்லாம பர்ஃபெக்டா வந்து நம்ம தான் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று ரொம்ப கிளியர் கட்டா வந்து சங்கர் சார் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புரிய வச்சிருப்பாரு. ஸோ நாம இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம மூவ் பண்ணிட்டோம்னா மிகப்பெரிய சக்சஸ் நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த இந்த பிளான் அந்த மாதிரி ரொம்ப கரெக்டா நம்ம மூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கேயுமே எந்த ஒரு ஹெல்பிங் கான்செப்ட்ல சரி அது வந்து தோத்துது அப்படின்னா அது சிஸ்டம் கரெக்டா இருக்கும், பட் பீப்புள் தான் மிஸ்டேக் பண்ணுவாங்க. அந்த அந்த ஹெல்பிங் கான்செப்டை பொறுத்த வரைக்கும் அது எந்த ஒரு பிளானாவது இருக்கட்டும், பட் நீங்க மைனஸ்ன்னு பார்க்கும்போது அது ஃபெயிலர்னு பார்க்கும்போது பீப்புள் கிட்ட இருந்து தான் ஃபெயிலியர் ஆயிருக்கு. மக்கள் நாம தான், என்னையோ என்னோட சேர்த்து தான். அப்போ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம இந்த இந்த சிஸ்டத்துலையும் நாம தான் பண்ணணும். அப்ப சிஸ்டம் கரெக்டா அதை வந்து கோடிங் பண்ணி நமக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா மூவ் ஆகிற இடத்துல நாம கரெக்டா மூவ் ஆனோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து சென்ட் ஆப்ஷனுக்கு போயிட்டு யாருக்கு நாம அனுப்பணுமோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ ஃபோன் பண்ணா நாங்க வந்து எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாம இதை வந்து பிளே பண்ணியிருக்காங்க, பிளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு ஸ்பான்சருக்கு என்ன நம்ம சொல்றோம், முக்கியமான ஒரு டீட்டெயில் என்ன சொல்றோம், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பார்த்து அவருக்கு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துலயே தப்பு பண்ணால் அப்புறம் எப்படி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுவீங்க, அவர் அப்ரூவ்டு கொடுப்பாரு. ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் வந்தது அப்படின்னா இங்கே வந்து எல்லாருமே வந்து பணம் வந்து பார்க்க முடியாது. ஒரு சிலர் பார்க்கலாம், ஒரு சிலர் பார்க்க முடியாது. அப்போ அந்த விஷயங்களை நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் இந்த சிஸ்டத்துக்கு ஃபாலோ பண்ணணும். இந்த சிஸ்டம் உங்களோட சிஸ்டம் இது. நீங்க ஒரு ஸ்பான்சரை வந்து கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க. இப்போ ஒரு நபரை வந்து பிளேஸ் பண்றீங்க, அவர் யாரு, எங் சரியானவரா, நமக்கு உகந்தவரா, நமக்கு கரெக்டா நம்ம இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு வந்து அவர் வந்து கட்டுப்படுவாரா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வந்து கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அது உங்களுக்கே பாதிப்பாயிடும். உங்க ட்ரீல உங்க ட்ரீல தான் அவர் வந்து இருப்பார். ஃபர்ஸ்ட் லைன் நீங்க தான் இருப்பீங்க. உங்க ஸ்பான்சர் இன்கம் வராது ஒரு இடத்துல. அப்போ அவர் எங்கேயோ போயிட்டு ஒரு இடத்துல வந்து என்ன பண்றாரு, தௌசண்ட் ருபீஸ் அனுப்ப மாட்டேன், எனக்கு தெரியாம என்னோட ஸ்பான்சர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவர் பண்ணிட்டாருன்ட்டு வேற ஒரு ட்ரீல கூட போய் அவர் உக்காரலாம். பட் ஆனா உங்க ஸ்பான்சர் இன்கம் ஒண்ணு வரும் அவர்கிட்ட இருந்து. அந்த ஸ்பான்சர் இன்கம் உங்களுக்கு அவரும் கொடுத்து கொடுத்தாதான் நீங்க அப்ரூவ் கொடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல அந்த இடத்துலயும் மிஸ் மிஸ்டேக் வந்தது அப்படின்னா அப்போ நீங்க அதை எப்படி கம்ப்ளீட் பண்ணி இன்னொரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போக முடியும்? அப்போ நீங்களும் அந்த இடத்துல ஸ்டக் ஆவீங்க. அப்போ கீழே வர பீப்புள் கரெக்டாக பண்ணுவாங்க, ஏதோ ஒரு ட்ரீல வேற ஒரு லைன்ல இருந்தோ நல்ல பீப்புள் வருவாங்க. அவங்க யாரெல்லாம் கரெக்டா அவங்க டீமுக்கு அப்ரூவ்டு கொடுத்து கரெக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து போயிட்டு இருக்காங்களோ அவங்க முன்னாடி போவாங்க. அப்போ எங்க என்ன நடக்குன்னே தெரியாது. அப்போ இந்த இடத்துல ஓவர் ஃப்ளோ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருந்தது. அந்த மாதிரி ஆனதுதான் முதல் முதல்ல இதுவானது. ஸோ இப்போ அதை எல்லாமே சரி பண்ணியாச்சு. பட் ஆனா நீங்க அந்த அந்த ஃபார்முலாவை கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணணும். என்ன நம்ம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களோ, ஒரு ஃபார்ம் வந்து கொடுக்குறாங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் நம்ம எழுத போறோம், ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க, அந்த ஃபார்மை கரெக்டாக ஃபில்அப் பண்ணி தானே நம்ம உள்ள போறோம். அந்த ஃபார்ம்ல தப்பு தப்பா இப்போ வந்து நம்ம வந்து மலேசியா போறோம், அவங்க வந்து ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த சிஸ்டம் தான் சொல்லுது, இந்த சிஸ்டம் அதை தான் சொல்லுது. ஃபர்ஸ்ட் இதை பண்ணுங்க, ரெண்டாவது இதை பண்ணுங்க, மூணாவது இதை பண்ணுங்கன்ட்டு. அப்போ நம்ம உள்ள என்ட்ரி ஆகிறதும் ஐடி போடுறதுமே நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த சிஸ்டம் வந்து கரெக்டான வழியில போனோம் அப்படின்றது யாருக்குமே வந்து யோசிக்கல. ஸோ இனிமேலாவது நம்ம கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நமக்கு என்ன எரர் வேணா வரட்டும், நம்மளால ஈஸியாக அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். பட் சிஸ்டத்துக்கு நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணுங்க. ஏன்னா எயிட் டு எயிட் வந்து நமக்கு வந்து ஒர்க்கிங் இருக்கு இந்த டுவெல் ஹவர்ஸ். பட் அதே டுவெல் ஹவர்ஸ் நமக்கு ப்ரீத்திங் இருக்கு, டைம் இருக்கு. அப்போ எனி எரர் வந்தாலும் நம்மளுடைய கிரியேட்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் வந்து சரி பண்ணிடுவாங்க. அது ஒரு விஷயமே கிடையாது. பட் ஆனால் நம்ம கோஆப்ரேட் பண்ணணும். இந்த டுவெல் ஹவர்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். நம்ம யாருக்கு இந்த லைஃப்பை கொடுக்குறோம், இருபது ரூபா பின்னு நீங்க பத்து ரூபாய் வாங்குறீங்க, நூறு பின்னு வாங்குறவங்க எல்லாம் வந்து பத்து ரூபாய் பின்னுக்கு வாங்குறீங்க. பட் அது அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம நீங்க பாட்டுன்னு ஐடி போகணும்னா பிரயோஜனமே கிடையாது. நீங்களே லாக் ஆயிடுவீங்க. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க நல்லது செய்யறேன்னு நினைச்சு நீங்களே உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிடும். உங்க ஐடி மூவ் ஆகாது. இப்ப தெரியும் உங்களுக்கு, இந்த சிஸ்டத்துல உள்ள நீங்க போய் பார்த்த நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த ஐடியில யாராவது அப்ரூவ்ட் கொடுக்காம உங்களுக்கு பெண்டிங் இருந்ததுன்னா ரெட் கலர்ல காமிக்கும். அப்ப எப்படி நீங்க அடுத்த லெவலுக்கு மூவ் ஆவீங்க? ஸோ இதை வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஐடியை கிரீன்லயே இருக்கிற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் உங்களால அடுத்தடுத்த லெவல் கரெக்டா மூவ் பண்ண முடியும். கரெக்டா உங்க பணம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். யாருமே வந்து தயவு செய்து அப்ரூவ்டு கொடுக்க மாட்டேன், பணம் அனுப்ப மாட்டேன்னு சொல்லாதீங்க. நீங்க பணம் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னா உங்க அது உங்க ஐடிக்கே நீங்களே வச்சுக்கிற வினை. ஸோ ப்ளீஸ் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த ஐநூறு, எழுநூத்தம்பது, இரநூத்தம்பது இதுக்கெல்லாம் இந்த தௌசண்ட் ருபீஸ் இதுக்கெல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இப்போ வந்து யாராவது எக்ஸ்ட்ரா அனுப்பியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பணம் திரும்பவும் வரும். அவங்க அவங்க கிட்ட இருந்து மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு பணம் வரா மாதிரி தான் இருக்கும். நோட் பண்ணி வைங்க, இல்லைன்னா நோட் பண்ணி வைங்க. நம்ம வந்து அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து சிஸ்டத்துல வந்து நம்ம அந்த ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி மூவ் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல நியூவா வரவங்களுக்கு எல்லாருக்குமே பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ நம்ம சொல்லி சொல்லி நம்ம வந்து உள்ள போ என்ட்ரி ஸ்லோவா போனாலும் கரெக்டா மூவ் பண்ணலாம். யாருக்கும் எந்த ஒரு இதுவும் வராது. இப்போ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க, லாஸ்ட் வந்துட்டாங்க அந்த மாதிரி கிடையாது. இந்த சிஸ்டம் எல்லாருக்குமே வந்து கரெக்டா அந்த இன்கம்மை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ யாராவது ஐடி போட்டு அவர் வந்து நமக்கு ஒத்துழைக்கல, எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னார்னா அந்த எம்டி அந்த ஐடியிலிருந்து ஸ்பான்சருக்கு டைரக்டா போகும். அந்த ஸ்பான்சருக்கு டைரக்டா போன உடனே அந்த ஸ்பான்சர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஐடி, அந்த எம்டி ஐடி அவர் தான் பண்ணாரு. பட் அந்த ஐடி சப்போர்ட் பண்ணலன்னா அந்த ஸ்பான்சருக்கு போகும்போது அந்த ஸ்பான்சர் கிட்ட இருந்து யாருக்கு போனோமோ அங்க போயிடும். அந்த ஸ்பான்சர் வந்து அந்த பணத்தை வந்து மூவ் பண்ணி கொடுக்கறதுனால ஸ்பான்சர் இன்கம் அவருக்கு எடுத்துக்கலாம். அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அவர் எடுத்துக்கலாம். ஸோ மீதி இருக்கிற அந்த அவருடைய ப்ராஃபிட்ல வர அந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ஹோல்டிங்ல போயிடும். அந்த ஹோல்டிங் மணி நாம எல்லாருமே யூஸ் பண்ண போறோம். இந்த சிஸ்டம் டைரக்டரா யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் இதை வந்து பகிர்ந்து கொடுக்கப்படும். அது எதுக்காக அப்படின்னா நம்ம ஹால் மீட்டிங் நடத்துக்கிறதுக்கும் நம்மளுடைய எக்ஸ்பென்ஸுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்றதுக்காக நம்ம வந்து எல்லாமே ஸ்பீட் கேஷ் டீம் வந்து உங்களுக்காக எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஐடியும் யாருமே வந்து வீட்டில் என்னுடைய ஃபேமிலி ஐடி இத்தனை பேர் இருக்காங்கன்னா ஐடி வந்து போட்டுக்காதீங்க, அது உங்களுக்கே வந்து பாதிப்பா இருக்கும். ஏன்னா ஒரு ஐடி எட்டு ஐடியா மாறும். இமிடியேட்டா ரீபர்த் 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 வரும். யாரெல்லாம் ரீபர்த் வருதோ ரீபர்த்துக்கு இமீடியட்டா நீங்க வந்து பே பண்ணி பண்ணீங்கன்னா அந்த ரீபர்த்தும் உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் அங்க போய் சீட்டிங் ஆகுதோ அதுதான் உங்க இன்கம். ரீபர்த் வந்துச்சு பரவாயில்ல, அப்புறம் வந்து நம்ம பாத்துக்கலாம். அந்த ரீபர்த் பணம் உங்ககிட்ட தான் வந்திருக்கும். நீங்க இமிடியேட்டா அந்த ரீபர்த்துக்கும் நீங்க சென்ட் பண்ணணும். அப்படி பண்ணல அப்படின்னா அதுவும் உங்களுக்கே ஆபத்தாயிடும். அந்த ரீபர்த்தும் ரெட்ல போய் நிற்கும். அதுவும் உங்க ஃபர்ஸ்ட் லைன் மாதிரி தான். நீங்க அவருக்கு வந்து ஸ்பான்சர் கொடுத்த மாதிரி தான். இந்த பாபு இன்னொரு பாபுக்கு ஸ்பான்சர் பண்றது ரீபர்த்து, அவரையும் அந்த அதுக்குள்ள யா எந்த நபருக்கு தௌசண்ட் ருபீஸ் நம்ம பண்ணமோ அதையும் சென்ட் பண்ணி நீங்க வந்து அந்த ஐடி இப்போ பாருங்க, ஒரு ஐடி டாப் ஐடி, இன்னொரு ஐடி வந்து இன்னொரு ரீபர்த் ஐடி. அப்போ நீங்க டைரக்டா இன்னொரு ஆயிரமும் கொடுக்குறீங்க. அப்போ நீங்க ஃபேமிலி ஐடி போடுற மாதிரி தான் இதுவும். அப்போ அந்த ஐடிக்கும் முதல்ல இந்த ஐடிக்கு எப்படியெல்லாம் இன்கம் வருதோ அந்த ஐடிக்கும் அதே தான் ஃபார்முலா. அப்போ எட்டு ஐடி வரப்போகுது, அதுக்கப்புறம் அறுபத்தி நாலு ஐடி வரப்போகுது, அதுக்கப்புறம் நூத்தி இருபத்தி எட்டு ஐடி வரப்போகுது, அது இரநூத்தி ஐம்பத்தாறு ஐடி வரப்போகுது. இதுதான் உண்மை. ஒவ்வொரு ஐடியும் உங்களுடைய பர்சனல் ஐடி எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடுறீங்களோ அதே மாதிரி தான் பிளே ஆகும் இங்க. ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. யாரும் ரெண்டு ஐடி மூணு ஐடின்னு போடாதீங்க. போட்டவங்களாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா ஜென்யூனா நடந்துக்கிறாங்க. சில பேர் தான் அதை அவங்க அந்த அதை மட்டும் சரி பண்ணணும் அப்படின்னா அது யாரால முடியும் அப்படின்னா யார் ஐடியை பிளேஸ் பண்றாங்களோ அவங்களால தானே முடியும். செலக்ட் பண்றவங்க கிட்ட தான் இருக்கு. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை சொல்லி செலக்ட் பண்றவங்க கிட்ட தான் இருக்கு. நம்ம கிட்ட தான் இப்போ பிரச்சனையே. அப்ப இதை எல்லாமே ப்ளீஸ் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க வந்து கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணா மட்டும்தான் முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த நேம் சேஞ்ச், அதுக்கப்புறம் வந்து ஃபோன் நம்பர் சேஞ்ச், இது எல்லாமே வந்து சிஸ்டம் ஓப்பன் பண்ணாதான் முடியும். பாஸ்வேர்டுக்கு மட்டும்தான் இப்போ வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த பாஸ்வேர்டெல்லாம் யாருக்கெல்லாம் இந்த குரூப்ல இப்போ யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்க இமிடியேட்டா ஹேண்ட்ரைஸ் பண்ணி இந்த பாஸ்வேர்டை வாங்கிக்கோங்க. பாஸ்வேர்டை வாங்கிட்டு நீங்க வந்து மற்றவங்க எல்லாருமே நேற்று சொன்னவங்க எல்லாருமே உங்க எஸ்எம்எஸ் வந்து ஓப்பன் பண்ணுங்க. அதுல ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுல பாஸ்வேர்டு வந்து ஷோ ஆகும். ஸோ அதை வந்து நோட் பண்ணிட்டு நீங்க இமிடியேட்டா வெயிட் பண்ணுங்க. சிஸ்டம் ரன் பண்ணும்போது நீங்க என்ன அதுக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷனோ அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க. Thank you. Okay, வந்து ப்ளே பண்றீங்க. அவர் வந்து நீங்க தானே பண்றீங்க, உங்க டைரக்ட் தானே.
சரி. ஆமா. ஆமா.
இப்போ அவர் வந்துட்டு வேற ஒருத்தருக்கு பணம் பண்ணணும், பணம் வந்து கொடுக்கணும்,
சரி.
அவர் கொடுக்க மாட்டுறாரு.
சரி.
இல்ல அவரு ஃபாலோ பண்ணும்போது அந்த அந்த பர்சன் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. இப்ப நீங்க ஆஹ் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் லைன் நீங்க கிரியேட் பண்ணீங்க, அவர் கரெக்டா இருக்கிறாரு.
சரி.
ஆனா அவர் ஒரு தௌசண்ட் ருபீஸ் பண்ணோம் இல்லையா?
சரி.
சொல்லுங்க.
அந்த பர்சன் எடுக்கல அப்படின்னா அவரோட ஸ்பான்சர் இருக்கார்ல
ஆமா, நான் தான் இருக்கேன்.
சார், நீங்க கிடையாது சார், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க ப்ளீஸ். நீங்க ஒருத்தரை வந்து ஜாயின் பண்ண வைக்கிறீங்க, அவர் வந்து ஜென்யூனா இருக்காரு, தௌசண்ட் ருபீஸ் அனுப்புறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு, அவர் தௌசண்ட் ருபீஸ் அனுப்புறாரு. அந்த பர்சன் வந்து எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாம என்னோட ஸ்பான்சர் போட்டிருக்காங்கன்னு சொல்லுவார்ல, புரியுதுங்களா?
சரி. அது ஆப்போசிட் பர்சன். ஓகே.
உங்க ஃபர்ஸ்ட் லைனோட யாருக்கு பண்ணணுமோ அவர் சொல்றாரு சார்.
லைனோட டோனர் சொல்றீங்க சார். டோனர் தானே சொல்றீங்க?
உங்களோட டோனர் இல்ல சார், நீங்க ஆ ஆமா.
அதான் ஃபர்ஸ்ட் லைனோட டோனர். என்ன டவுன் லைனோட அவர் பேமெண்ட் பண்ணிட்டாரு. அவரோட டோனர்.
அந்த ஸ்பான்சர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு அவர் வந்துட்டு செவன் பிப்டி வேற ஒருத்தருக்கு அனுப்புவாரு, டூ பிப்டி எடுத்துப்பாரு அதுல.
சரி.
அது வந்து என்னது, ஸ்பான்சர் இன்கம், கரெக்டா?
ஓகே.
அப்ப அடுத்து வர ஸ்பான்சர் இன்கம் எல்லாம் அவர் எடுத்துப்பாரு, மீதி இருக்கிற அந்த ஹோல்டிங் அமௌண்ட்டுக்கு போகும் மீ பேலன்ஸ். புரியுதுங்களா?
ஓகே.
ஆஹ் இதுதான் விஷயம். அவருக்கு ரீபர்த், அந்த ஐடிக்கு ரீபர்த் கட் ஆயிடும். அந்த ஸ்பா ஒரு டைம் மட்டும்தான் அந்த அது வந்து பிளே ஆகும், ரீபர்த் மட்டும் கட் ஆயிடும். பிளேஸ்மெண்ட் எந்த இடத்துலயும் நம்ம எடுக்க முடியாது, பட் இதை மட்டும்தான் பண்ண முடியும். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு இப்போ? அப்போ ஒரு ஸ்பான்சர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, வேற ஒருத்தருக்கு அனுப்பும் போது ஹெல்ப் பண்ணாங்கன்னா ஸ்பான்சர் இன்கம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவருக்கு தான் கிடைக்கும். புரியுதுங்களா?
ஓகே. இப்போ அந்த டோனர் எடுக்கல, சப்போர்ட் பண்ணல, ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா அந்த அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அப்ளைனுக்கு போயிடும்.
ஸ்பான்சர், அவரோட ஸ்பான்சருக்கு.
அவரோட ஸ்பான்சருக்கு போயிடும்.
ம்
இப்போ அவரு பேமெண்ட் ரிசீவ் பண்ணிட்டு அவர் அனுப்பிச்சிட்டு அப்போ அப்போ கீழே இருக்கிற அந்த டோனருக்கு சார் அந்த ஐடி என்ன ஆகும்?
சார் அவர் தான் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாருன்னு சொல்றேனே. ரெஸ்பான்ஸ் பண்ணாதவரை என்ன சார் பண்றது?
அதுதான் சார், அந்த ஐடி நீங்கள் அந்த ஐடி நீங்கள் எடுத்துருவீங்களான்னு கேட்குறேன்.
எடுக்க முடியாது சார். அந்த ஐடி, அந்த ஐடிக்கு வர பணம் அந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வரைக்கும் ஸ்பான்சர் இன்கம். அவரு வந்து அதை வாங்கி வாங்கி கொடுக்குறாரு இல்ல, not active அப்படின்னே வரும் அந்த அந்த பேமெண்ட் அவருக்கு ஸ்லைட்ல.
ஓகே. திரும்ப அவருக்கு ஃப்ரெஷ்ஷாக வருமா? வேற லிங்க் வருமா பேமெண்ட் அப்செட் பண்ணுறதுக்கு அவருக்கு? அப்புறம்
யாருக்கு
அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கார்ல ஒரு பர்சனு, அந்த ஐடிக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணுற டைமில் எடுக்கலை, ரெஸ்பான்ஸ் இல்லை, வேற ஒருத்தர் அப்ளைனுக்கு போயிடும்.
அந்த அந்த ஒரு ஒரு ரவுண்ட் ஒரு ரவுண்ட் வரைக்கும் ஒரு ரவுண்ட் வரைக்கும் அவரோட அந்த ஐடி வந்து பிளே ஆகும். அந்த ரீபர்த் எல்லாம் ஆகாது. புரியுதுங்களா?
Okay okay
Rebirth ஆகல அப்படின்னா ஒரு ரவுண்டுக்கு அப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கா அது ரிமூவ் ஆயிடும்.
சரிங்க. ஓகேங்க.
ம் இப்ப நாம எல்லாம் கரெக்டா நம்ம மூவ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம வந்து ரீபர்த்ல நம்ம வந்து அதுக்குள்ளவே ரன் ஆயிட்டு இருப்போம். அந்த ஐடி மட்டும் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா அதை பண்ணலாம். அதே மாதிரி அதை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஸ்பான்சர் யாருன்ட்டு நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா அந்த ஸ்பான்சர் நியூவா ஒரு ஐடி எடுக்கும்போது அந்த இடத்துல name and replace and bank details எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணிடலாம். அவரு சரியான நபரா வரும்போது இது அப்படியே மறுபடியும் வந்து ஃபாலோ அப் ஆகும்.
ஓகே.
புரிஞ்சுதுங்களா?
ஓகே. சார் இப்போ எட்டு மணிக்கு ச புரியுது, புரியுது சார்.
புரிஞ்சுதா?
இப்போ எட்டு மணிக்கு சைட் ஓப்பன் ஆகும்னு சொல்றீங்க இல்லையா?
சார்?
ஹலோ.
நாங்க என்ன சொல்றோமோ அதை ஃபாலோ பண்ணீங்க. நீங்க மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு சொல்றீங்க இல்லையா, நீங்க புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணுங்க. இப்ப பாஸ்வேர்டு வந்து எல்லாருக்கும் முதல்ல கொடுக்கணும். அது
அது ஓகே சார். இப்போ எட்டு மணிக்கு சைட் ஓப்பன் ஆகும். எல்லாரும் எட்டரை மணிக்கு நைன் ஓ கிளாக் வாங்கன்னு சொல்றீங்க. கரெக்டா?
என்ன சொல் முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. எட்டு மணிக்கு இப்போ வந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் உள்ள இருக்கோம் அப்படின்னா இப்போ ஒரு எழுநூறு எட்நூறு பேர் ஆக்டிவா இருப்பாங்கன்னு வச்சுங்க.
சரி.
இப்ப எல்லாருமே ஒரே டைம் போய் ஓபன் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்காக நான் சொல்ல வரேன். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. நீங்க கேள்வி கேட்கறது கரெக்டு, பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பேசினுக்கிறேன்.
சரி.
நீங்க கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு டைம் மிஸ் ஆகும்.
ஓகே.
இது நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு
புரியுது சார். ஒருத்தர் கொடுத்தாலும் விளக்கம் கிளியரா கொடுங்க சார். நீங்க இப்போ எல்லாரும் கொடுக்குறீங்க ரைட்டு. ஒரு ஆளு கம்ப்ளீட்டா கொடுங்கன்னு சொல்றேன். என்ன ஆனா அந்த எழுநூறு பேர்ல யாரு சீக்கிரம் ஓப்பன் பண்றாங்க, யாரு லேட்டா ஓப்பன் பண்றாங்க நம்ம பார்க்க முடியாது. அது நீங்க அரை மணி நேரம் லேட்டாவே ஓப்பன் பண்ணா கூட ப்ராப்பரா ஓப்பன் பண்ணலாமேன்னு சொல்றேன் நான்.
அதுக்கு தான் சொல்றேன், அதுதான் நானும் சொல்றேன் சார்.
ஏன்னா நம்ம பார்த்துருக்க முடியாது யார் யாருக்கு அந்த டைம் ஓப்பன் பண்றாங்க. எட்டு மணினா ஃபர்ஸ்ட் யார் ஓப்பன் பண்ண தான் பார்ப்போம்.
சார் அதனாலதான் சார் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து சார் பாசிட்டிவ் பிரபு சார் நல்லா புரிஞ்சுங்க.
சொல்லுங்க.
அதனாலதான் நான் சொல்றேன் நம்ம எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றேன். நான் பார்த்துட்டு இருக்க முடியாது, இந்த சிஸ்டம் பார்த்துட்டு இருக்க முடியாது யாரெல்லாம் ஓபன் பண்றாங்கன்ட்டு.
ஓகே.
நீங்க நீங்களும் அதே தான் சொல்றீங்க.
ஓகே.
நம்ம எல்லாரும்
ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தெரியும். ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க டெலகிராம்ல. ஏன்னா அப்பதான் தெரியும் எங்களுக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தா தான் அதை பார்த்தாவது வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு சொல்ல முடியும். சப்போஸ் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் டிலே ஆகுது, அந்த டைம் ஓப்பன் ஆகலை அப்படின்னா, ஆனால் மெசேஜ் லேட்டாக தான். நேற்று எட்டு மணிக்கு சொன்னீங்க ஓப்பன் ஆகல, ஆனால் எட்டு ஏழுக்கு தான் மெசேஜ் போடுறீங்க.
சார் அங்க சிஸ்டம் வந்து சடனா வந்து ஸ்லோ ஆகுது, அது ஒன்றும் பண்ண முடியாது.
Okay.
நமக்கு பிஃபோரா நான் சிஸ்டம் நான் சர்வர் நான் ஸ்லோ ஆக போறேன்னு அந்த சர்வர் எனக்கு சொல்லிச்சுன்னா நீங்க சொன்ன மாதிரி வாய்ஸ் மெசேஜ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Okay. Okay sir.
புரியுதுங்களா?
Okay.
எதிர்பாராத விதமா நடந்த விஷயத்துக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி பண்ணும் அந்த மாதிரி நடந்த இடத்துலதான் ஐடியெல்லாம் யாரெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பாஸ்வேர்டு வந்து வராம போயிடுச்சு. அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. எல்லாமே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு மூவ் பண்ணணும்.
Babu sir,
ப்ளீஸ் சொல்லுங்க.
Babu sir,
சொல்லுங்க சார்.
positive Prabhu sir, ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். அதாவது முதல்ல இங்க பிரச்சனைகள் களையப்பட்டன. அதுதான் வந்து பாபு சார் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது நீங்க ஒருத்தர் ஒரு நபரை நீங்க அறிமுகப்படுத்துறீங்க, அந்த நபர் டொனேட் பண்ணும்போது யாருக்கு டொனேட் பண்ணணுமோ அவர் ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் அவரால் ஒரு ஒரு என்டையர் ஒரு டீமே பாதிச்சு நிற்கும் இல்லையா? அவரை எப்படி நம்ம ஐடி அது வந்து ஐடி தடை நீக்கப்பட்டது, அது நல்லா புரிஞ்சுக்கங்க. தடை நீங்களாம் தான் நம்முடைய பயணம் தொடர்ந்து போகும். அதே நேரத்துல அது அந்த வேலைகள் செஞ்சாச்சு. அடுத்து நீங்க கேட்ட கேள்வி, எட்டு மணிக்கு சைட் ஓபன் ஆயிருமா? அப்பதான் எங்களுக்கு என்னன்னு தெரியும். உங்க ஆர்வத்தை வரவேற்கிறேன். ஆனால் ஆர்வ மிகுதியால ஒரு கோயில் வாசல்ல வந்து சார் ஒரு நேரத்துல ஒரு எட்டு பத்து பேர் தான் அந்த வழியா போக முடியும் அப்படின்னா வரிசை கியூவா நிக்கும் இல்லையா? ஒரு ரெண்டாயிரம் பேர் கியூ நிப்பாங்க. முண்டி அடிச்சுட்டு போறது நல்லதா? கியூல வந்து நாலு நாலு பேர் ஸ்டெப் பை ஸ்டெப் போறது நல்லதா? இப்ப ஸ்டெப் பை ஸ்டெப் உள்ள நுழைஞ்சாதான் சரி இருக்கும். எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணாலும் ஒரு எட்டரை ஒன்பது மணி வாக்குல ரிலாக்ஸா உள்ள வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா சூப்பரா வேலை செய்யும். என்ன இருந்தாலும் நம்ம சிஸ்டத்துக்குள்ள வந்தாச்சு, சரி பண்ணப்பட்ட சிஸ்டம். அந்த சிஸ்டத்தை நம்ம ரிலாக்ஸா பண்ணா பதட்டப்படாம ரிலாக்ஸா செய்யுங்க, எல்லாமே சரி வந்துடும். சிஸ்டம் சரியாக்கப்பட்டு விட்டது. சின்ன சின்ன இடர்பாடுகளும் சரி செய்து கொண்டே இருக்கப்படு இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தான் கிளீனா இப்போ கோஆப்ரேட் பண்ணணும். அவங்களுக்கு நம்ம பதட்டப்படாம கோஆப்ரேட் பண்ணாதான் சார். நம்ம ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்கோம்னா ஆயிரத்தி முந்நூறு பேருடைய டென்ஷனும் பாபு சாரும் தேவுக்கு பாண்டியன் சாரும் சங்கர் சார் ஏத்துக்கிறாங்க. நல்லா பாத்துக்குங்க. இந்த மூணு பேர் வந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் சமாளிக்கிறாங்க. இது சாதாரணமான டென்ஷனா நேரத்துக்கு சாப்பிட முடியாது.
Excuse me sir.
Thank you sir.
Thank you thank you thank you sir. நமக்கு Time இல்லை.
Okay, thank you.